Vellore மாவட்டம் இளைஞர் காங்கிரஸ் சார்பில் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை கண்டித்து குடியாத்தம் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம். உருவ பொம்மை எரித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். வேலூர் மாவட்டம் இளைஞர் காங்கிரஸ் கட்சி சார்பில் பாஜக தலைவர் அண்ணாமலை அவரை கண்டித்து குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இளைஞர் காங்கிரஸ் கட்சி தலைவர் விக்ரம் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் சுரேஷ்குமார் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார். அப்போது காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவரை குறித்து அவதூறாக பேசிய பாஜக தலைவர் அண்ணாமலை மன்னிப்பு கேட்க வேண்டும். மேலும் அண்ணாமலை மீது பாஜக மேலிடம் நடவடிக்கை மேற்கொள்ளாததால் பாஜகவை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். பின்னர் அண்ணாமலை உருவ பொம்மையினை எரித்து தங்களின் எதிர்ப்பை தெரிவித்ததோடு அண்ணாமலை படத்திற்கு செருப்பால் அடித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் உருவ பொம்மையின் மீது தண்ணீர் ஊற்றி தீயை அணைத்தனர். இதில் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் கிருஷ்ணவேணி ஜலந்தர், குடியாத்தம் நகர தலைவர் விஜயன், பேர்ணாம்பட்டு நகர தலைவர் முஜமில் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
காங்கிரஸ் கட்சியின் போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், இளைஞர் காங்கிரஸ் போராட்டம், இளைஞர் காங்கிரஸ் போராட்டம். அண்ணாமலையை கண்டிக்கிறோம், அண்ணாமலையை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பாஜக கட்சியை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அண்ணாமலையை கண்டிக்கிறோம். ஒழிக ஒழிக ஒழிகவே, அண்ணாமலை ஒழிகவே, அண்ணாமலை ஒழிகவே, ஒழிக ஒழிக ஒழிகவே. கண்டிக்கிறோம். அண்ணாமலை ஒழிகவே, ஒழிக ஒழிகவே, ஒழிக ஒழிக ஒழிகவே, அண்ணாமலை ஒழிகவே, அண்ணாமலை ஒழிகவே.
ஆமா, இது தெரிஞ்சுக்கோ, பின்னாடி வாம்மா.